நாங்களாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா உங்களுக்கு டிவியில காட்ட மாட்டாங்க, நியூஸ்ல சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு விஜய் வந்து ஏர்போர்ட்ல இறங்குறாரு அப்படின்னா அவர் போற இடம் வரைக்கும் லைவ்லயே ஓடும். ஆனா நம்ம அண்ணனை ஒரு அண்ணன் பேசுற ஒரு ஒரு காணொளிகளையும் ஒரு அரை மணி நேரம் காமிச்சா கூட மக்கள் கிளர்ச்சி அடைஞ்சிருவாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக அண்ணனை மறைக்கிற.
ஒரு ரூபா கொடுக்காத வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? எல்லா இடத்துலயுமே வந்து காசு இருந்தா தான் வேட்பாளர் அறிவிப்பாங்க, புகழ் பெற்றிருக்கணும், காசு இருக்கணும், இதெல்லாம் தாண்டி ஒரு மாற்று அரசியலை ஒரு சீமான் முன்னெடுத்திருக்காரு.
முதல்ல வந்து ஆஹ் நம்ம தலைவர் பிரபாகரன் சொன்னதுதான், பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை அப்படிங்கிற கூற்று இருக்கு. ஆஹ் அண்ணன் வந்து ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு நிரூபிச்சு காட்டியிருக்காங்க இந்த காலத்துல. ஆஹ் கட்சியை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆஹ் இப்போ ஒரு நிகழ்வுல எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த இடத்துல பெண்களுக்கான முன்னுரிமை எந்த அளவுக்கு நம்மளோட சகோதரர்கள், கட்சியில இருக்கிற சகோதரர்கள் கொடுக்குறாங்கிறது ஒண்ணு இருக்கு. ஆஹ் அப்படி அந்த அடிப்படையில் ஆஹ் இந்த எட் நான் வந்து எட்டு ஆண்டுகளா இந்த கட்சியில பயணிச்சிட்டு இருக்கேன். ஆஹ் எனக்கு இன்னைக்கு வந்து ஒரு இருபத்தி ஒன்பது வயசு ஆகுது. இந்த களத்துல உழைப்பு கொடுத்தால் மட்டுமே போதுமானது. இந்த கட்சிக்கு உண்மையா இருக்கணும், மக்களுக்காக உழைக்கணும், மக்களோட நிக்கணும், எதுக்கும் ஆசைப்படக்கூடாது. அப்படி இருந்தா மட்டுமே தகுதி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு.
என்னைக்காவது நினைச்சு பாத்துருக்கீங்களா இந்த மாதிரி வேட்பாளரை நம்ம வந்து அறிமுக செய்வாங்க?
இல்ல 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 சத்தியமா இல்ல.
முத முதல்ல கேட்கும்போது எப்படி இருந்துச்சு? எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு?
அதிர்ச்சியா இருந்தது. நம்ம அதுக்கு தகுதி இருக்கா, அண்ணன் எப்படி நம்மளை செலக்ட் பண்ணாங்க அப்படிங்கிற அதிர்ச்சிலாம் இருந்தது. அதுக்கப்புறம் என்னுடைய பொறுப்பாளர்கள், என்னோட கணவரும் இதுல தான் பயணிக்கிற பயணிக்கிறாரு. என்னோட கணவரோட ஊன்று, என்னோட என்னோட பேக் போனே அவர் தான் அப்படிங்கிற பட்சத்துலதான் இருக்கும். ஆஹ் ஒரு ஆணுக்கு ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி பெண் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க, அதையும் நான் மதிக்கிறேன். ஆனாலும் ஒரு பெண்ணோட வெற்றிக்கு பின்னாடி சத்தியமா அவரோட கணவர் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உறுதுணையா இருக்கிற ஒரு ஆண் இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துலலாம் ஒரு பெண் தைரியமா தலை நிமிர்ந்து இந்த சமூகத்துல நடக்க முடியும். இல்லைன்னா குருட்டாம்போக்குல அவ அவ வந்து ஒரு தப்பான பெண் அப்படின்னு முத்திரை குத்திடுற ஒரு சமூகத்துல நம்ம இருக்கோம். அப்படி இருக்கும் பட்சத்துல என்னோட கணவர் என்னோட முதுகெலும்பா என் கூடயே இருக்காரு. ஆஹ் அண்ணன் வழிதுணையா எங்களுக்கு இருக்கிறதுனால எந்த பயமும் இல்லாம இந்த களத்துல ஒரு பெண்ணா நான் தலை நிமிர்ந்து நிக்கிறேன்.
காளியம்மாள் தான் கட்சி விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே சொன்னாங்க, சீமானால ஆயிரம் காளியம்மாளை உருவாக்க முடியும் அப்படின்னு. அதுல நீங்களும் ஒண்ணா நான் பாக்குறேன். அதுக்கான அது அது உங்களோட பெருமையா இருக்கும்.
பெருமையாதான் இருக்கு. நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பெண்கள் எல்லா இடத்துலயும் போராடுவாங்க, ஆனா வந்து வெளியில வெளிப்படையா தெரிய மாட்டாங்க. ஆஹ் காளியம்மாக்கா இதுக்கு முன்னாடி ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு இயக்கத்திலிருந்து போராடினாங்க, ஆஹ் இருந்தாங்க. ஆஹ் கொரோனா காலகட்டங்கள்ல அண்ணன் அவங்கள ஒரு வேட்பாளரா அறிவிச்சு உங்களை நாங்க முன்னிலைப்படுத்துறோம், நீங்க இந்த கட்சிக்கு வாங்க அப்படின்னு அழைச்சி அவங்கள ஒரு முன்னிலைப்படுத்தினதன் பேராலதான் உலக தமிழ் தேசிய மக்கள் அனைவருக்கும் அவங்க தெரியப்பட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இன்னைக்கு வரைக்கும் அவங்க அதை விட்டும் கொடுக்கல, எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு இருக்காங்க. சில முரண்கள் அவங்க வெளில போயிருக்காங்க, அதை நம்ம வந்து பெரிதா இது பண்ணிக்க கூடாது. உம்
ஆனா அவங்களோட இதுங்கிறது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்க மிஸ் பண்றீங்களா சார்? ஏன்னா அக்காங்கிறவங்க வந்து வெளிப்படையா தெரிஞ்ச ஒரு ஆள் இல்லைங்களா?
ஆமாமா, வெளி நல்லா தெரியும். என்னோட நல்ல பழக்கம், எங்க எங்க ஊர் தொகுதிக்கு பக்கத்து தொகுதியில இருக்கிறவங்க, நல்ல பழக்கத்துல இருக்கிறவங்க. ஆனா ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்கிறது எங்களுக்கே ரொம்ப ஒரு ஆச்சரியம் தான்.
ஒருவேளை ஏன்னா அவங்க எந்த கட்சிக்கும் போறோம்னு சொல்லல, ஒருவேளை திரும்ப நாம் தமிழர் கட்சியா இருந்தா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது அண்ணன் எடுக்கிற முடிவு தான்.
இல்ல நீங்க உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்குமான்னு கேக்குறேன். அண்ணன் அண்ணன் வந்தாலும் ஏத்துக்க போறான்னு நினைக்கிறீங்க.
சந்தோஷம் தான். நம்ம நம்ம வந்து யாரையுமே புறந்தள்ளணும்னு நினைக்கிறவங்க கிடையாது. நம்ம எல்லாரையுமே வந்து ஒன்றிணைச்சு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தான். வெளியில போறவங்க அவங்களுடைய சுய லாபத்துக்காக கூட வெளியில போயிருக்கலாம். அதை நம்ம குறுக்கிடக்கூடாது அவங்களோட லைஃப்ல.
ஆனா எல்லா கட்சியில இருந்து வெளியில போனவங்க சொந்த கட்சியை விமர்சிப்பாங்க. ஒரு இடத்துல கூட அக்கா காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியை அவங்க சீமானையே விமர்சிக்கல.
அது அவங்களோட மனநிலை, அவங்களோட பெருந்தன்மையை காட்டுது அந்த இடத்துல அவங்க. ஆனா ஏன் கட்சியை விட்டு வெளில போனாங்கிறது வந்து அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும், தலைமைக்கு மட்டும் தான் தெரியும். அதை நம்ம யாருமே போட்டு இது பண்ணிட்டு இருக்க கூடாது.
திமுக கோட்டை தகர்த்துருவீங்களா அந்த வாட்டி?
பாத்துக்கிட்டே இருக்கோம். எங்களால எந்த அளவுக்கு சிறு சிறு உளிதான் மலையை உடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஆஹ் என்ன ஒரு ஆளா மதிச்சு அண்ணன் வந்து ஒரு வேட்பாளரா நிறுத்தியிருக்காங்க. பத் நிறுத்தியிருக்கும் பட்சத்துல என்னோட முழு உழைப்பையும் போட்டு எந்த அளவுக்கு கட்சியையும் தமிழ் தேசியத்தையும் அந்த இடத்துல வளர்க்க முடியுமோ நான் வளர்த்துட்டு இருப்பேன். உறுதியா வெற்றி அடைவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
என்ன சொன்னாரு? நிக்க வச்சுட்டு என்ன சொன்னாரு?
உம் எதுக்கும் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. தம்பிகளும் நானும் பின்னாடி இருக்கோம், தைரியமா இருக்கணும்னு சொன்னாங்க.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி.
நீங்க நீங்க.
வாய்ப்பு கம்மி.